இந்த டிசம்பர் இருபத்தொன்னுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு தொழில் அமைந்துவிடும். இது இறைவன் தரும் வரம். பொதுவாக இந்த இறைவன் என்ன பண்ணுறார் அப்படின்னா, உங்களுக்கு இப்போ நான் தான் சொன்ன பாருங்க, பத்தாம் இடத்துல தொழிலில் பிஸியாக்குறார். நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸ் தான் வைக்கணும். There is no time to worry. எப்படி எனக்கு கவலைப்பட நேரம் இல்லை. பத்தாம் இடத்துல எத்தனை பேர் இருக்கும்போது எதுக்கு சார் கவலைப்பட்டுக்கிட்டு போன்றவற்றை பண்ணுறார். கும்பராசியை பார்க்குறார் இருபத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம். ஐயையோ உடம்பை நம்ம ஃபோக்கஸ் பண்ணாமல் விட்டோமே, நம்ம இத்தனை நாள் உடம்பை ஃபோக்கஸ் பண்ணலையே போன்ற எண்ணங்கள் தரும். அழகாக மாறுகிறீர்கள். அழகென்றால் கும்பராசி தனநானே நனநானே, அந்த மாதிரி தான் இது. அந்த பாட்டாச்சே அதெல்லாம். அப்போது அழகென்றால் நீங்கள் தான் இனிமே. ஸோ அப்போது அழகுன்னா நீங்கள் உடலை பியூட்டிஃபிகேஷன் வருகிறது, உடம்பு டெக்கரேட், உடம்பு அழகாகணுங்கிற எண்ணம் வருது. பதினொன்றாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது புதிய புதிய நண்பர்கள்லாம் வராங்க. டேய் நான் உன்னை இப்போ தான் பார்க்குறேன், என்ன ஞாபகம் இல்லை, நான் தான் குமார். ஓ ஓ நான் யாரோ நினச்சேன்டா. பழைய கா பழைய நண்பன், பள்ளிக்காலத்து நண்பன், இன்னைக்கு பெரிய ஆளாக இருக்கேன். அவர்கள்லாம் மீட் பண்ணுவீங்க. அவங்க எல்லாரும் நண்பர்கள் தருகின்றால் நல்ல நண்பர்கள் கிடைப்பது இறைவன் கொடுத்த வரம் நண்பர்களே.